தேனி மாவட்டத்தில் பென்னிகுவிக்கின் 178வது பிறந்தநாள் விழாவை பொதுமக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களின் வாழ்வாதாரமாக உள்ள முல்லை பெரியார் அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுவிக்கின் பிறந்தநாளை தேனி மாவட்ட மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 15ஆம் தேதி வெகு சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். அதன்படி போடி பாலார்பட்டி மற்றும் கம்பம் கேகேப்பட்டி பகுதிகளில் பென்னிகுவிக்கின் 178வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. அப்போது 178 பொங்கல் வைத்து பொதுமக்கள் கொண்டாடினார்கள்.
அவர் பெண்ணி குக்கு இல்லாம தண்ணி விவசாயம் அவர் இல்லாட்டி எங்களுக்கு விவசாயமே இல்லை. அவர்னாலதான் மக்கள் எல்லா மக்களுமே தமிழ்நாடு முழுக்க அவர் வச்சுட்டே நாங்க இதை கொண்டாடுறோம். 20 வருஷம் பொங்க வைக்கிறோம்.
இவ எவ்வளோ கிராண்டாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம கர்னல் பென்னிகுக்குன்னு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு சாதாரண மனுஷனாக தான் தெரியும். ஆனால் எங்களை பொறுத்தவரை அவர் தான் கடவுள், தெய்வம் எல்லாமே அவர் தான். தண்ணி இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காதுங்க இப்போ இருக்கிற வாழ்க்கையில். அப்படி பார்த்தப்ப தண்ணிக்கு ஒரு முக்கிய உதாரணம் அவர்கள் தான். அவங்க இல்லாட்டினா நாங்கள் இந்நேரம் இவ்வளோ நேரம் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டோம்.
பென்னிகுவிக் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மேற்கு தொடர்ச்சி மலை திரைப்படத்தின் இயக்குனர் லெனின் பாரதி கலந்து கொண்டார். அப்போது பென்னிகுவிக்கின் உருவப்படத்திற்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.